அதை பாக்குறோம்.
டிவிகே பார்த்து பயந்துட்டு இருக்காங்க, இவ்வளவு கூட்டம் இருக்குது, அதனாலதான் சீமான் தம்பிகள் வந்து இந்த மாதிரி வந்து நேரடியா விமர்சனம் வைக்கிறாங்க விஜய் மேல அப்படிங்கிறாங்க.
விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் எதுக்கு அரசியலுக்கு வரணும்? ஒரு அரசியல் கட்சி இந்த நிலத்துக்குள்ள இயங்குது அப்படின்னா அவருடைய தவறுகளை சுட்டி காட்டணுமா வேண்டாமா? விமர்சிக்கணுமா வேண்டாமா? அப்ப விமர்சிக்காம இருந்தான்னா அப்ப நம்ம தவறுன்னு அர்த்தம். விமர்சிக்கல என்ன தவறு?
ஆட்சியில இருக்கிற திமுக அதிமுக விட்டுட்டு அதிகமா வந்து சீமான் தம்பிகள் ஏன் விஜய் விமர்சிக்கிறாங்க? ஒரு தடவை கூட
ஆட்சியில இருக்கிறவங்களை ஒரு மணி நேரம் பேசுறோம்னா ஆட்சியில இருக்கிறவங்களை முக்கால் மணி நேரம் பேசுறோம். அவங்கள தவறுகள் அத்தனை சுட்டி காட்டுறோம். ஆட்சியில இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய தவறுகள்ல ஒரு தவறாக சுட்டி காட்டாத தவறு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க, சுட்டி காட்டுங்க பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் அண்ணன் இருந்து வரக்கூடிய அறிக்கைகளை பாருங்க, நாம் தமிழர் கட்சியிலிருந்து வரக்கூடிய அறிக்கைகளை, அதுல அத்தனையும் இந்த அரசு செய்யக்கூடிய, இந்த அரசை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆளுங்கட்சி செய்யக்கூடிய தவறுகள் அத்தனையும் நம்ம சுட்டி காட்டுறோம். அதே நேரத்துல நாங்க இந்த ஆளுங்கட்சிக்கு எதிராக வருகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க யோக்கியர்களா? அதையும் நம்ம பார்க்கணும் இல்ல, அதையும் பகுத்தாராய்வு செய்யணும் இல்ல. அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளையும் சுட்டி காட்டணும். சுட்டி காட்டினா தானே ஒரு சரியான அரசியல் பார்வையா இருக்க முடியும்.
இல்ல சுத்தி காட்டணும் தான். ஆனா ஒரு ஆட்சி அவர் என்ன பண்ணுவாருன்னே தெரியல. ஆனா வர முன்னாடி எதிர்க்க வேண்டிய தேவை என்ன?
வரும் முன்னாடி அவர் என்ன கொள்கை வைக்கிறாரு, என்ன கோட்பாடு வைக்கிறாரு, எப்படி சிந்திக்கிறாரு, நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு வழங்குறாரு, அவர் எப்படி செயல்படுறாரு, இதை கவனிக்கணுமா வேண்டாமா? அப்ப கவனிச்சா அதுல தவறுகள் இருந்தா அதை சுட்டி காட்டணுமா வேண்டாமா? அதானே செய்யிட்டு இருக்கோம்.
விஜய் திமுக வீழ்த்தணுங்கிறாரு, நீங்க அதுக்கு முட்டுக்கட்டையா இருக்கிறீங்களாம?
யாரு 14 ஆண்டுகளா இனப்படுகொலை செய்த போலிருந்து திமுக தான் என்னுடைய எதிரி அப்படின்னு சொல்லிட்டு பிரகடனப்படுத்தி திமுக காங்கிரஸ் அந்த மண்ணில வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு களமாடி கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி விஜய் திமுக வீழ்த்தறதுக்கு முட்டுக்கட்டையா இருக்குமா?
விஜய் வந்து திமுக வீழ்த்தணும்
இது என்ன அபத்தமான வார்த்தை?
இல்ல, அதாவது இப்ப வந்து அவங்க நேரடியா வீழ்த்த வராங்க, அது ஒரு மக்கள் சக்தி ஒரு சைடு இருக்குது. அந்த மக்கள் சக்திக்கு நீங்க இப்ப நேரடியா வந்து நாம் தமிழர் வர்சஸ் தாவைக்காங்கிற ஒரு போட்டியை இங்க
அப்போ வீழ்த்தம் தானே, திமுக வீழ்த்தம் தானே. என்ன கருத்தியல் நீங்க வச்சிருக்கீங்க? என்ன கருத்தியல் வச்சிருக்கீங்க? நாம் தமிழர் கட்சி விமர்சிச்சதை விட, அண்ணன் சீமான் அவர்கள் விமர்சிச்சதை விட, அவர்களை தட்டு அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் சுட்டி காட்டி தெளிவான பார்வை எடுத்து வச்சதை விட நீங்க என்ன புதுசா கொண்டு வந்துட்டீங்க? அப்ப நீங்க என்ன பண்ண தெரியுமா? நீங்க கத்துக்குட்டி, 2 வருஷம் தான் உங்களுக்கு உங்க வயசு. நீங்க எங்க பின்னாடி வந்து நில்லுங்க, நீங்க எங்க நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க, வரட்டும் தான் நான் சொல்றேன்.
அதே தான் நானும் சொல்றேன், வரட்டுமே.
நீங்க என்ன பண்ண தெரியுமா? முதல்ல நீங்க கத்துக்கணும். அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும் தெரியுமா? நீங்க பேசாம அண்ணன் கூட வந்து சேர்ந்துட்டு வலிமை சேர்க்கணும். அதான் நீங்க செய்திருக்கணுமே தவிர முதல்ல காலத்துல நிற்கக்கூடிய நாங்க அப்படிதானே இவ்வளவு பிரச்சனைகளை தாண்டி ஜெயலலிதா இருக்கும்போது, ஐயா கருணாநிதி இருக்கும்போது அரசியல் அவர்களை எதிர்த்து அரசியல் செய்து வலிமையான கட்சியாட்டு இவ்வளவு பிரச்சனைகளை எதிர்கொண்டு பக்குவமடைந்தவர்களா நாம மாறி நிக்கிறோம். அப்ப நீங்க என்ன செய்யணும்? நீங்க இப்ப வரக்கூடிய மக்கள் அண்ணன் சீமான் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்தி அண்ணா நானும் சேர்ந்து இந்த திராவிடத்தை வீழ்த்துவதற்காக உறுதுணை புரிகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்திருந்தீங்கன்னா அது சரியான பார்வை. நீங்க எந்த அரசியல் புரிதலும் கிடையாது. 2.75 வருஷம் ஆனவர் ஒரு பத்திரிகையாளர்கள் சந்திப்பு கூட நடத்தாத நீங்க இங்க பாருங்க உட்கார்ந்து எவ்வளவு கேள்வி கேட்கறாங்க. நான் சாதாரண ஒரு ஆளு உட்கார்ந்து பதில் சொல்றேன் இல்லையா? நான் வேணா எழுதி வச்சுட்டா இது பண்றேன். பக்கத்துல வந்து 4 IAS அதிகாரிகளையும் 4 அல்ல கைகளையும் வச்சுட்டா நான் வந்து அவர் கேட்கக்கூடிய கேள்விகளை பதில் சொல்றேன். நானே பதில் சொல்லும் போது, எங்க மழலையர் பாசறையை பதில் சொல்லும் போது, நீங்கள் ஒரு கட்சியின் தலைவர், நீங்க ஒரு கட்சியின் தலைவர், ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நீங்க நடத்த சொல்லுங்க பார்ப்போம். ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கூட நடத்த முடியாத, இயலாத, பயந்து ஓடக்கூடிய நீங்க எப்படி ஒரு நாட்டை வழி நடத்துவீங்க சொல்லுங்க? அப்ப நீங்க முதல்ல கத்துக்கணும். அப்ப எங்க பின்னாடி வந்து நீங்க சரி, அல்ல உங்களை பார்த்து பயந்துட்டோம் அப்படின்னா ஐயா பயப்படலைங்க, பரிதாபமா இருக்குங்க, பரிதாபமா இருக்கு, பரிதாபப்படுறோம். வேற
கடைசியா வாங்க.
கர்நாடகாவில இருந்து வரக்கூடிய வண்டிகள்ல கர்நாடகாவுடைய கொடி வந்தது அப்படின்னு உடனே சிலம்பரசன் ஒருத்தர் அவருடைய இயக்கத்தின் மூலயமா அதை தடுத்து நிறுத்துறாரு. முன்னாடிலாம் வந்து உங்க மீனவ எங்க மீனவனை தொட்டா மாணவன் ஆயிட்டோம் பேசணும் சீமான் இப்போ அதுக்கு எதிரான ஒரு கண்டன அறிக்கை விடுறாரு. சீமான் அவர்கள் பயந்துட்டாரு அந்த விஷயத்தை பார்த்து.
அண்ணன் சீமான் அவர்கள் என் மாணவனை அடித்தால் உன் மாணவனை அடிப்பேன், என் மீனவனை அடித்தால் உன் மாணவனை அடிப்பேன்னு சொன்னாரு.
மாணவன்
என்னை அடிக்கலைன்னா நான் அடிக்க மாட்டேன்ல. அப்ப நீங்க அடிச்சீங்கன்னா நான் பட்டு சும்மா இருக்கணுமா சொல்லுங்க?
இல்ல அப்படி அப்படி பேச
அதாவது சீமான் அவர்கள் உண்மையிலே யார் தெரியுமா? ஒரு ஜனநாயகவாதி. எப்படி ஜனநாயகவாதி? அகிம்சாவாதி. அவரு காந்தியின் கூற்றுப்படி காந்தி என்ன சொல்றாரு? வன்முறைக்கு எதிராக நடத்தப்படக்கூடிய வன்முறையும் அகிம்சையே, வன்முறையை சகித்துக்கொள் என்கிற அகிம்சையும் வன்முறையே அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நீ வந்து வன்முறையால தாக்கும் போது நான் வந்து பேசாம அகிம்சையால் நான் இருந்தேன் அப்படின்னா அதுக்கு பேர் வன்முறை. ஆனா அண்ணன் சீமான் வன்முறையாளன் கிடையாது, அகிம்சாவாதி. அதனால சொல்றாரு, நீ அடிச்சா நான் திருப்பி அடிப்பேன் அப்படின்னு சொன்னா அது அகிம்சாவாதி, சரியா இல்லையா? அப்போ சீமான் அவர்கள் அகிம்சாவாதி. இப்போ இந்த விஷயத்துக்கு வருவோம். கனடா இருந்து கொடி, ஒரு கொடி அந்த பகுதியிலிருந்து வருது, ஒரு கொடியோட வாகனத்துல ஒரு கொடியை கட்டிட்டு வர்றாங்க. வர்றவங்க அப்படியே வந்து போயிட்டு இருந்தா நமக்கு யாருக்கும் பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த கொடி எங்க வந்து ஊண்டினா அப்படின்னா அங்க சிக்கல். அதை விட மாட்டோம், அதை ஒருபோதும் அனுபவிக்க மாட்டோம். அதே போல நாங்க எங்களுடைய மகிழுந்துல நாம் தமிழர் கொடி கட்டியிருக்கோம். நாங்க கேரளாவுக்கு போறோம், அந்த கொடியோட தான் போவோம், யாரும் எங்களை தடுக்கல. கொடியோட போயிட்டு கொடியேறி வந்துடும். ஆனா இந்த கொடியை கொண்டு போய் அங்க ஊன்றி இது ஏன் நிலப்பரப்பு அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த மக்கள் கோபப்படுவாங்க. உண்மையா இல்லையா? அதானே முறை. அவர் சொன்ன சரிதானே?
இல்ல அதான் அது வந்து இப்ப சீமான் அவர்கள் பயந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சனம்.
ஆமா, அவர் வந்து இப்ப இல்ல, சின்ன வயசுல இருந்தே பயந்துட்டு தான் இருக்காரு. அவர் பயப்படுறாரு. அது எம்முடைய நிலம் வந்து பாழாய் போயிடக்கூடாது, எம்முடைய மண் வந்து வீழ்த்தப்படக்கூடாது, எம்முடைய இனம் அழிவின் விளிம்பில் இருந்து கொண்டிருக்கிறது, இதெல்லாம் பார்த்து பயப்படுறாரு. பயப்படுறனால அவர் எழுந்து வராரு, எங்களெல்லாம் எழுப்புறாரு, தமிழினத்தை எழுப்புறாரு, எழுப்பி அவர் மேல வந்து கொண்டிருக்காரு. அவர் பார்த்து பயப்படக்கூடிய ஆளா தோணுதா உங்களுக்கு? சொல்லுங்க.
கடைசியா ஒண்ணு,
நீங்க பயன்னு சொல்லும்போது எனக்கு சிரிப்பு தான் வருது.
தொடர்ச்சியாக தந்தை பெரியார் திராவிடர் கழகம் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் நேற்று 5வது மாநாடு பொதுக்கூட்டம் போட்டிருக்காங்க. அதுல திருமாவளவன் அவர்கள் வந்து பெரியாரை எதிர்ப்பவர்கள் சிறுத்தைகளோட எதிரி, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நீங்க வச்சுங்க, கையில வச்சுங்க.
பெரியாரை எதிர்ப்பவர்கள் சிறுத்தைகளோட எதிரின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு, உங்களை தான் சொல்றாரு, அதுக்கு என்ன பதில் சொல்றாரு?
முதல்ல அவங்க தொடர்ச்சியாக இந்த மாநாடு போடுறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவர்களுடைய திராவிட கருத்தியல் வந்து உடைபட்டு கொண்டிருக்கிறது. இந்த மண்ணில் உள்ள மக்கள் கடுமையாக அதை எதிர்க்கிறார்கள். திராவிட சித்தாந்தம் அந்த மண்ணில் வீழ்ச்சி விட்டுக் கொண்டிருக்கிறது. இதுவரையும் தமிழர்களையும் தமிழ் மண்ணையும் வஞ்சித்தவர்கள், நம்மை ஏமாற்றியவர்கள், நமது அதிகாரத்தை பறித்தவர்கள், நம்மை அரசியல் அதிகாரத்திலிருந்து வெளியேற்றியவர்கள், ஈழத்தில் நமது இரத்த உறவுகள் கொல்லப்படும் போது அந்த கொண்டவனுக்கு ஆதரவாக நின்றவர்கள், அது படிப்படியாக அவர்கள் வீழ்ச்சி நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த அச்சத்தில் தான் அவர்களுடைய அந்த திராவிடத்தின் கருத்தியல் இருக்கு பாத்தீங்களா, அந்த கருத்தியலை தோற்றுவித்த பிதாமகன் யாரு? ஐயா பெரியார் அவர்கள். அப்ப அந்த பெரியார் அவர்களே அவர் தூய்மையானவரா, அவர் சரியானவரா, அவர் சரியே உண்மையிலே இந்த மக்களுக்கும் மண்ணுக்கும் உண்மையிலே நல்லதான் செய்திருக்காரா அப்படிங்கிறத பகுத்தாராயக்கூடிய, அதை வந்து அலசி ஆராயக்கூடிய பணியை நாம் தமிழர் கட்சி செய்து கொண்டிருக்கும் போது அவரை பற்றி பின்னாடி அவர் என்னென்ன பண்ணியிருக்காருங்கிறத வாசிக்கும் போது அவர் நிறைய தமிழினத்துக்கு துரோகம் செய்திருக்காரு, தமிழினத்துக்கு எதிராக செயல்பட்டிருக்காரு அப்படிங்கிற உண்மைகள் வெளிவருது. அந்த உண்மைகளை நாம எடுத்து பொதுமக்கள்கிட்ட பேசுறோம். அந்த அந்த கருத்தியல் மக்கள்கிட்ட போய் போய் சேருது. அதை பார்த்து தாங்க முடியாத இந்த திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள் பதறி துடித்து மாநாடுகள் போடுகிறார்கள். அந்த மாநாட்டில் அவர்கள் பேசுவதிலிருந்தே தெரிகிறது அவர் அச்சமுற்று விட்டார்கள், இந்த கருத்தியல் வீழ்ச்சி நோக்கி சென்று கொண்டிருக்கிறார் அப்படின்ட்டு.
இல்ல, நீங்களே வந்து ஒரு சில அவருக்கு புகழ் வணக்கம் செலுத்திட்டு இருந்தீங்க.
ஆனால் திருமாவர் ஆமா, தொடக்க காலத்துல எல்லா மக்களுக்கும் செலுத்துவது போல அவருக்கும் செலுத்தினது உண்மைதான். ஆனா செலுத்தின பிறகு இவர்கள் வந்து சில இடங்கள்ல கடுமையாக நம்மளை வந்து விமர்சிக்க ஆரம்பிக்கும் போது பின்னாடி திரும்பி பார்க்கிறோம், வரலாறுகளை தோண்டி பார்க்கிறோம். தோண்டி பார்க்கும்போது இவர்கள் இந்த நிலத்துக்கும் இந்த இனத்துக்கும் இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் இதனோட மொழிக்கும் எவ்வளவு தீங்கு விளைவிக்கக்கூடிய வார்த்தைகளை இவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். தமிழ் வந்து காட்டுமிராண்டி தொழி, தமிழ் சனியனை விட்டொழியுங்கள், திருக்குறள் வந்து மலமாசம் வீசுது அதை வந்து விட்டொழியுங்கள், இது சிலப்பதிகாரம் வந்து ஒரு மோசமான ஒரு காவியம் அப்படின்லாம் வந்து ஏராளமான வார்த்தைகள் நம்முடைய காப்பியங்கள் மேலே அவர் வந்து தூற்றிருக்கார். அப்படின்னா அந்த உண்மைகளை வெளிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது.
இப்ப நீங்க வெறுத்த அந்த பெரியாரை வந்து இப்ப நீங்க பெரியார்கள் நிறைய பேர் குறிப்பிட்டிருக்கீங்க. அந்த தமிழ் தலைவர் அவர் வந்து பாராட்டி இருக்காங்க இல்லையா? இப்போ ஒரு காலத்து அவங்களையும் அதே மாதிரி ஒதுக்க மாட்டீங்க அப்படிங்கிறது என்ன நிச்சயம்?
எம்முடைய இனத்துக்கு எதிராக யார் செயல்பட்டாலும் அவர்கள் விலக்கப்படுவார்கள். அது வரலாற்றின் நியதி. கால ஓட்டத்துல அது வந்து வெளியே தெரிஞ்சிடும், அது யாரா இருந்தாலும் சரி. இப்ப பெரியார் அப்படிங்கிற அடிப்படையில ஒரே ஒரு பெரியார் சொல்லிட்டு இவர்கள் வந்து அந்த பிம்பத்தை வந்து பெருசா ஊதி பெருசாக்கி எம்முடைய தமிழ் நிலத்தில் பரப்பி அந்த பரப்பின் மூலமாக தான் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இங்க இந்த நிலத்துல பெரியார் வந்து தொண்டாற்றிருக்காரா அப்படின்னு கேட்டா ஆமா ஆற்றியிருக்கார், இல்லைன்னு மறுக்க முடியாது. பெரியார் மட்டும்தான் தொண்டாற்றிருக்காருன்னு கேட்டா இல்லை. எம்முடைய நிலத்தில் ஏராளமான பெரியார்கள் இருக்காங்க. எம்முடைய நிலத்தில் அயோத்திதாச பண்டிதர், ரெட்டமலை ஸ்ரீனிவாசன், ஐயா காமராஜர், ஐயா கக்கன், ஏராளமானவர்கள், ஐயா நம்மாழ்வார் அவங்க, இப்படி எண்ணற்ற பெரியார்கள் எம்முடைய நிலத்தில் இருக்காங்க. ஐயா வைகுண்டர். அப்போ இவ்வளவு பெரியார்களையும் இந்த ஒரு பெரியாருடைய பிம்பம் வந்து புறக்கணித்து விட்டு இதை மட்டும் பெருசா தூக்கி பிடிக்கிறாங்க. நாம என்ன சொல்றோம்னா, இல்ல இல்ல எத்தனையோ பெரியார்கள் இருக்காங்க, அந்த வரிசையில நீங்களும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். நீங்க மட்டும்தான் பெருசு கிடையாது. எம்முடைய நிலத்துல தமிழர்கள் சார்ந்த தமிழர்களுடைய தொன்மைகளை மறைக்கக்கூடிய செயல்களை திட்டமிட்டு இவர்கள் உருவாக்கி தான் இந்த பெரியாரை பெருசாக்கிட்டு மீதி உள்ள பெரியார் அத்தனையும் கீழே மறைச்சிட்டாங்க. நாம என்ன பண்றோம்னா வரலாற்றை தேடி பிடித்து எம்முடைய நிலத்துக்கு நன்மை செய்த அத்தனை பெரியார்களையும், குறிப்பாக தமிழ் பெரியார்களை நாங்க தூக்கி பிடிக்கிறோம். இதுல என்ன தவறு?
விகடன்ல வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி பத்தி ஒரு கட்டுரை வெளிவந்திருக்கு. அதுல அந்த சீமான் வந்து காசே இல்லாம ரொம்ப திணறாரு, வேட்பாளர் நின்னவங்களா ரொம்ப ஒரு மாதிரி பரிதாப நிலையில இருக்க மாதிரி சொல்லியிருக்காங்க. எப்படி இருக்கு?
அவங்க இதுக்கு முன்னாடி வந்து பணம் இங்க புரளுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இதுக்கு முன்னாடி பேட்டி விட்டுருந்தாங்க. அப்ப இப்போது உண்மையை ஒத்துக்கிட்டாங்க, அதுக்கு அவங்களுக்கு நன்றி. பணம் இல்லாம தான் கட்சி இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியும். பணம் இல்லாமலும் 36 லட்சம் வாக்குகளை பெற்று, அது நாடாளுமன்ற தேர்தல் 36 லட்சம் வாக்குகளை பெற்று வலிமையடைந்து வருகிறது என்றால் அது வந்து ஒரு தேசிய இனத்தின் எழுச்சி அப்படிதான் நம்ம பார்க்கிறோம். இனம் வந்து ஈழத்தில் வீழ்த்தப்பட்டது. அந்த இனம் இங்க இன்னொரு தாய் நிலமான தமிழகத்தில் அது எழுச்சி பெற்று வருகிறது. பணம் ஒரு பொருட்டே அல்ல. தேர்தலை எதிர்கொள்றது எதுக்கு பணம்?
பெரும் பண செல்வந்தராக இருந்தால் மட்டும்தான் தேர்தலை எதிர்கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு சூழலை மாற்றி சாமானிய பாமரனும் ஒரு தேர்தலை எதிர்கொள்ளலாம், நமது நிலத்தை நிர்வாகம் செய்யலாம், நல்ல எண்ணங்களும் செயல் திட்டங்களும் இருந்தால் போதும் அப்படிங்கிற அடிப்படையில நம்ம நாம் தமிழர் கட்சியானது தகுதியான வேட்பாளர்களை ஆணுக்கு பெண் சமம் இங்கு என்று கருதி 234 தொகுதியில 117 தொகுதி ஆண்களுக்கும் 117 தொகுதி பெண்களுக்கும் கொடுத்து தேர்தலை எதிர்கொள்கிறது. இது வந்து ஆரோக்கியமான ஒரு விஷயம் தானே.
ஒரு வேட்பாளராக நீங்க அந்த விஷயத்தை பதிவு பண்ணா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். கட்சி வந்து பணம் இல்லாம அந்த விஷயத்தை வந்து ஒரு செய்தியாக பதிவு வேட்பாளராக எப்படி இருக்காங்க?
இப்போ மாற்று கட்சிகள்ல பாத்தீங்கன்னா இப்போ தேர்தல் ஆணையத்துக்கிட்டே வருவோம். நம்ம 30 முதல் 40 லட்சம் வரைக்கும் நம்ம செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் அறிவிக்கிறாங்க. அப்போ மாற்று கட்சிகள் இந்த வலிமை வாய்ந்த வெற்றி பெறக்கூடிய சூழலில் தொடர்ந்து வெற்றி பெற்றிருக்கக்கூடிய அந்த திராவிட கட்சிகள் ஒரு தேர்தலுக்கு ஒரு தொகுதி எவ்வளவு செலவு பண்றாங்க? அந்த அரசோட விதிமுறைப்படி தேர்தல் ஆணையம் சுட்டிக்காட்டிய வழிகாட்டு நெறிமுறைப்படிதான் அவங்க செலவு பண்றாங்களா, இல்ல வந்து பல கோடிகள் 10 கோடி 20 கோடி 30 கோடி செலவு பண்றாங்களா சொல்லுங்க?
அதிகமா
செலவு பண்றாங்கல்ல. அப்ப அதை வந்து அதை தேர்தல் ஆணையம் கண்டிக்கவும் இல்லை, அதை கண்டுபிடிக்கவும் இல்லை. அப்ப அது வந்து ஒரு ஜனநாயகத்தின் ஒரு சாபக்கேடு, ஜனநாயகத்தின் முரண், ஜனநாயக துரோகம் அவர்கள் செய்து கொண்டிருக்கார்கள். நாம ஜனநாயகத்துக்கு கீழ்ப்படிந்து ஜனநாயகம் இப்படி தானே செய்து கொண்டிருக்கோம். அரசு அது தேர்தல் ஆணையம் நிர்ணயித்த அந்த பணம் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு உள்ளதான் நம்ம செலவு பண்றோம். நமக்கு என்ன அதிகபட்ச செலவு? கட்டுத்தொகை கட்டுறது, அப்புறம் வந்து பரப்புரை, தேர்தல் பரப்புரை பண்றது, துண்டறிக்கைகள் தயாரிச்சு மக்கள்கிட்ட விநியோகிக்கிறது, நம்மளுடைய கொள்கைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு என்னென்ன உண்டோ அதுக்கு மட்டும் தான் நம்ம செலவு பண்றோம். வேற எதுக்கு நம்ம செலவு பண்றதுக்கு கிடையாது.
இல்ல, அதுவும் விமர்சனத்துக்குள்ளாகும் போது எப்படி இருக்கு?
அதுக்கு என்ன விமர்சனம்?
இல்ல, இப்ப இந்த மாதிரி செய்திகள் வெளிவருவது, இந்த மாதிரி சொல்ற அந்த விஷயங்கள் படிக்கும் போது எப்படி?
அதுக்கு ஒரு குறிப்பிட்ட பணம் மட்டும் போதும், ரொம்ப தேவையில்லை. அந்த பணத்தை என்ன பண்றோம்னா நம்ம கட்சியை சார்ந்த உறவுகள் அத்தனை பேரும் ஒரு திரள் நிதி மூலமாக எல்லாரும், திரள் நிதி என்னது, உங்கள்கிட்ட பாக்கெட்ல இருந்து ஒரு 500 போடுவீங்க, அவர் ஒரு 1000 ரூபாய் போடுவாரு, இப்படி மாறி மாறி போட்டு தான் அந்த தேர்தல் நம்ம எதிர்கொள்றோம். இதுதான் ஜனநாயகத்தை அழகு.
விசில் சின்னம் ஒதுக்கியிருக்காங்க தாவேகாவினருக்கு. அந்த
அவங்க ஊதி தீரட்டும், விசில் முடிஞ்சு ஊதி தீரட்டும், அது பிரச்சனை இல்லை.
இல்ல, நாம் தமிழர் கட்சிக்கு வந்து சின்னம் கிடைக்கிறதுக்கு தாமதமாகுது. அதுவும் இல்லாம விருப்பத்துடைய சின்னம் எதுவோ அது கிடைக்கிறது. ஆனா அவங்க விருப்பப்பட்ட சின்னமோ அதுவும் தேர்தலுக்கு இவ்வளவு நாள் முன்னாடியே கிடைக்கிறத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது நாம் தமிழர் கட்சி வீறு கொண்டு எழுந்து வருகிறது. அதை ஒரு மட்டுப்படுத்தக்கூடிய ஒரு செயலாக தான் நம்ம பார்க்கிறோம். போன தேர்தலில் ஐயா கமல்ஹாசன் அவரை இறக்குனாங்க, டார்ச் லைட் கொடுத்து இறக்குனாங்க. இப்போ வந்து விசில் அடிச்சாங்க, கொஞ்சம் சின்ன பசங்கள்கிட்ட விசில் அடிச்சு அதை கொடுத்து இறக்கியிருக்காங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தேசியம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் வேரூன்றி விடக்கூடாது, தமிழர்கள் தமிழ் நிலத்தை ஆண்டு விடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு எதிராக செய்யக்கூடிய ஒரு சூழ்ச்சியாக தான் நம்ம அதை பார்க்கிறோம்.
பிப்ரவரியில ஒரு மிகப்பெரிய மாநாடு முன்னெடுத்திருக்காங்க. மாநாடு பத்தி எப்படி ஒரு மாற்றம் உண்டாக்கும்னு நினைக்கிறீங்க?
அது ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடாக மாறும். மாற்றத்தை விரும்பக்கூடிய மக்களின் மாநாடு அது. இதுக்கு முன்பு பாத்தீங்கன்னா மலைகளின் மாநாடு போட்டோம், மரங்களின் மாநாடு போட்டோம், நீர் மாநாடு போட்டோம், கடலம்மா மாநாடு போட்டோம், மாடுகளுக்கான மாநாடு போட்டோம். இவை அனைத்தும் பாத்தீங்கன்னா மனிதர்கள் வாழ்வதற்கு தேவையானவை. அப்ப அவர்களுக்கு அந்த விடயங்கள் அத்தனையும் இருந்தால்தான், நல்லபடியா இருந்தால்தான் மனிதர் வாழ முடியும். அதற்கான மாநாடுகள் அத்தனையும் போட்டுட்டு இப்ப கடைசியில எங்க கொண்டு வந்து நிறுத்துறோம் பாத்தீங்களா? மாற்றத்தை விரும்பும் மக்களுக்கான மாநாடு. இந்த மக்கள் வாழணும் அப்படின்னா இவை அனைத்தும் வாழணும், இவை அனைத்தும் மேம்பாடு அடையணும். இதுதான் ஒரு சரியான தலைவனுக்கான சிந்தனை. புரியுதா? வேற எந்த தலைவனும் இந்த மண்ணிலையும் சிந்திக்கவே இல்லை. அப்படி சிந்திக்காத ஒரு விடயத்தை சிந்திச்சு அதற்கான மாநாடு போட்டு அவர்களுடைய உரிமைக்காகவும் அந்த அவர்களுடைய மேம்பாட்டுக்காகவும் பேசிட்டு இறுதியில் இந்த மாற்றத்தை அத்தனையும் விரும்பக்கூடிய மக்கள் வாங்க, உங்களுக்கான மாநாடுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த மாநாட்டில் வந்து பாருங்க, ஒரு மாநாடு எப்படி நடத்தணும், எப்படி அந்த மாநாட்டில் மக்கள் வந்து வர்றாங்க, எப்படி ஒழுக்கத்தோடு அந்த மாநாட்டை வந்து அணுகுறாங்க, எப்படி அவ்வளவு அருமையாக மாநாடு நடக்குன்னு சொல்லிட்டு அந்த மாநாட்டில் வந்து பாருங்க. இது பல மடங்காக பல்கி பெருகும்.
நன்றி.
மிக்க நன்றி.